முத்தாரம்மன் கோயிலுக்கு தான் போகிறோம். நான் எங்கே இருக்கேன்னா, நானும் குலசையில தான் இருக்கேன். என் வீட்டிலேருந்து ஒரு கொஞ்ச நேரம். Hi hello friends, welcome to Esanya vlog. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நாங்கள் குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோயிலுக்கு தான் போகிறோம். நான் எங்கே இருக்கேன்னா, நானும் குலசையில தான் இருக்கேன். என் வீட்டிலேருந்து ஒரு கொஞ்ச நேரம், ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது. ஆனால் நான் இந்த வீட்டுக்கு வந்து ரெண்டு மாதம் ஆகுது. அடிக்கடி போகிறதில்ல. சரி, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை சும்மா தான் இருக்கும், போயிட்டு வரலாம் அப்படி சொல்லிட்டு நானும் என் பொண்ணும் கிளம்பியிருக்கோம். பையனை கொண்டு ஸ்கூலில் விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் போக போகிறோம். வாங்க வீடியோ கிளப்பி பார்க்கலாம்.
என் பையனை கிளப்பி விட ஆரம்பிச்சிட்டேன் ஸ்கூலுக்கு. அவனையும் கூட்டுட்டு போகலான்னு யாராவது கேட்கலாம். ஆனால் ரெண்டு பேபிஸுமே எனக்கு ரோடு கிராஸ் பண்ணி கூட்டுட்டு போயிட முடியாது. அவனும் சின்ன பையன், பாப்பாவும் சின்ன பிள்ளை. அதனால இவன் ஸ்கூலுக்கு போறான்ல, அதனால ஸ்கூல்ல கொண்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். இவ்வளோ நாள் அவன் ஸ்கூல்ல நிற்கவே மாட்டான். அதனால தான் நான் ரெண்டு மாசமும் கோயிலுக்கே போகல. என் ஹஸ்பண்ட் இருந்தால் மட்டும் போகிறது. இப்போ நாங்களாக தான் போகிறோம் அப்படின்னு சொல்லி கிளம்பியிருக்கோம். இப்போ அவனை கொண்டு ஏமாத்தி ஸ்கூல்ல விட்டுறணும்.
ஹாய்
அல்லனா அழுவான். அவன்கிட்ட சொல்லவே இல்லை நாங்கள் கோயிலுக்கு போகிறோம் அப்படின்ட்டு. வாடா ஸ்கூல் கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் எல்லாருமே கிளம்பிட்டு இருக்கோம்.
நானுமே கிளம்பிட்டேன்.
இப்போ நானும் ரெடி ஆயிட்டேன்.
லைட்டாக பவுட்ரு போட்டு அவ்வளோதான்.
பவுட்ரு போட்டு வச்சுட்டு கிளம்பிட வேண்டியதான். அதுக்குள்ள பாப்பா தான் கிளப்புறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவ நான் குளிப்பாட்டி விட்டா அவ தண்ணிக்குள்ள போய் மறுபடியும் விளையாடுறா. சரி அவளை பிடிச்சி ஒரு வழியா கிளப்பிடலாம் நம்ம குளிச்சுட்டு அப்படின்னு சொல்லி அவளை கிளப்புறதுக்குள்ள அவ ஓடிட்டான். சரி நம்ம ரெடி ஆகிட்டு அவளை கிளப்பி விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அதுக்குள்ள என் பையனும் ஸ்கூலுக்கு போகணும் வாங்க வாங்க அப்படின்னுட்டே இருந்தான். அவனுக்கு வீடியோ எடுக்கிறதுனா செம்ம ஜாலி.
அத்தை வீட்டுக்கு போயிட்டாங்க.
உம் வந்து வந்து எட்டி எட்டி பார்த்துட்டே போறான். பக்கத்து வீட்டு அத்தை வேற வந்துட்டு போனாங்களாம். அம்மா அத்தை போயிட்டாங்கம்மா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருந்தான். அப்புறம் நானும் ரெடி ஆகிட்டு பையன் பொண்ணுக்குள்ள கண்மை அதை எடுத்து காஜலா போட்டுட்டு, என் கண்ணு குட்டி கண்ணு, அதனால நான் அடிக்கடி காஜல் யூஸ் பண்ணுவேன். அதையும் போட்டுட்டு அப்புறம் என் பொண்ணை பிடிச்சி அவளுக்கு பொட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லி அவளை பிடிச்சி பொட்டு வைக்க ஆரம்பிச்சேன். ஆஹ் அவ சமத்து. ஃபர்ஸ்ட் எல்லாம் பொட்டு வைக்கணும் அவ்வளோ அடம் பிடிப்பா. இப்போ நம்மளாம் மேக்கப் பண்றதை பார்த்துட்டு அவளுக்கும் அது பிடிச்சி போச்சோ என்னமோ தெரியல, ஜாலியா டான்ஸ் ஆடிட்டே பொட்டு வச்சுக்கிறா. இல்லைன்னா மிந்திலாம் அழுதுவா. ஆஹ் அதுக்கப்புறம் இன்னைக்கும் லாஸ்டா பொட்டு வைக்கிறதுக்குள்ள அழுத ஆரம்பிச்சிட்டா. சரி விடுங்கடா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவளை தூக்கி காமிச்சேன். ஆஹ் அவ நல்லா ஜாலி. அவளுக்கு கண் ட்ரெஸ் எல்லாம் போட்ட உடனே, புது ட்ரெஸ் எல்லாம் போட்ட உடனே செம்ம ஜாலி. ஆனா இந்த வெயிலுக்கு இந்த ட்ரெஸ் தேவையில்லதான். ஆனா இது அப்படியே எடுத்து ஒன் டைம் தான் போட்டிருக்கா, அது வேஸ்டா போயிடக்கூடாதுல்ல.
எங்க வீட்டு ஏஞ்சல்
அதனால இன்னைக்கு தான் ரெண்டாவது நாள் போடுறா. ஆஹ் அவளுக்கு நான் அவ கண்மையை கீழே புடுங்கி வச்சுட்டு அவளை தூக்குனாலும் அவளுக்கு கோவம் வந்துடுச்சு.
இந்தாங்க
இப்ப கண்மையை எடுத்துட்டு சிரிப்பா பாருங்களேன். யாரும் நான் அவளை அடிச்சுட்டேன்னு நினைச்சிடாதீங்க, அவ கோவத்துல சிரிக்கிறா. சரி நீ என்னமோ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நான் அவளுக்கு ரீத் எடுக்க போனேன். அவ அந்த ரீத்தை வைக்கவே மாட்டேன்ட்டான். அப்புறம் சரியான வேலை என் பையனை கொண்டு ஸ்கூல்ல விட்டுட்டு நானும் என் பொண்ணும் அப்படியே நடந்து போனோம். நடந்து போவோம். ஆஹ் கோயில்ல போய் ரீச் ஆயிட்டோம். நடந்து போற தூரம் தான், ரொம்ப தூரம்லாம் இல்லை. ஆஹ் கோயிலுன்னா அன்னைக்கு ரொம்பலாம் கூட்டம் இல்லை.
மற்ற நாள்லாம் சுற்றி தான் சாமி கும்பிட விடுவாங்க. இன்னைக்கு ரொம்ப கம்மியான கூட்டம் தான். ஒரு பத்து நிமிஷம் தான் வெயிட் பண்ணியிருப்பேன். சாமியை கும்பிட்டுட்டு வந்துட்டேன். நான் வீடியோவில் காமிக்கிறேன்ல, இந்த அளவுக்கு தான் கூட்டமே இருந்துச்சு. அப்புறம் சரி நம்ம சாமியை கும்பிட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் சாமியை கும்பிட்டுட்டு ஒரு வழியா வெளியே வந்துட்டோம். ஆஹ் வெளியே வந்தா என் பொண்ணு இருக்கவே விடல.
என்னம்மா?
ஒவ்வொருத்தவங்க உட்காந்துருக்காங்க, அவங்க கிட்டே ஓடி ஓடி போறா. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. ஐயோ இவளை சமாளிக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் பிள்ளையார் கோயில்ல போய் சாமியை கும்பிட்டுட்டு அந்தாக்க ஆஹ் முன் வாசல்ல வந்து கொஞ்சம் வீடியோ எடுத்துட்டு அப்படியே நான் கிளம்பி வர ஆரம்பிச்சிட்டேன். ஆஹ் யாருக்காவது தெரியுமா முத்தாரங்கோயில்ல மட்டும் ஆஹ் முத்தாரம்மனை கும்பிட்டுட்டு பிள்ளையார கும்பிட போறாங்க அப்படின்ட்டு? யாருக்காவது தெரிஞ்சா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு இன்னுமே தெரியாது ஏன் அப்படி, எதுக்கு ஃபர்ஸ்ட் முத்தாரம்மனை கும்பிட்டுட்டு பிள்ளையார கும்பிட போறோம் அப்படின்னு எனக்கு இன்னுமே தெரியாது. ஆனா எல்லாரும் பண்றாங்க, நானும் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே சரியான வெயில், அந்த வெயிலே நடந்து வந்தோம். பாருங்களேன் எவ்வளவு வெயில் அடிக்குதுன்ட்டு. ஆஹ் இது வரைக்கும் வெளியே போனாதானே வெயில் எவ்வளவு இருக்குன்னு தெரியும். நான் வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பேன். அப்படியே ஒரு வழியா நடந்து அப்படியே மெதுவா வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோம்.
அப்படியே ஒரு வழியாக கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். சரியான வெயில், வெளியே போகவே முடியலை.